அடியேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். பெரியாழ்வார் திருவடிகளுக்கு பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு. ரொம்ப அழகா நம்ம வந்து திருப்பல்லாண்டு சந்தை ஆஹ் மற்றும் கண்ணிநுண் சிறுத்தாம்பு சந்தை இப்போ ஒரு ஒன்பது நாள், இன்னைக்கு பத்தாவது நாள் முழு வரி ஆரம்பிச்சாச்சு. திருப்பல்லாண்டோட ஆஹ் இதையும் ரசிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம் நம்ம. திருப்பல்லாண்டோட ஆஹ் எளிய விளக்குரை நம்ம சாரதி சுவாமி பெரியவாச்சான் பிள்ளை கிரந்தத்திலேருந்து எடுத்து எழுதினதை நேத்து வரைக்கும் அனுபவிச்சோம். அதை இன்னைக்கு வந்து சில சுவாரஸ்யமா சிலது நம்மளுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சதுதான் எல்லாமே. ஆஹ் நம்ம வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் கிருஷ்ணன் சுவாமி சாதிச்ச உபன்யாசம் அடியனுக்கு ரொம்ப பிடிச்ச உபன்யாசம், ஒரு சீரீஸா அழகா இருக்கு. அது நீங்களாமும் யூடியூப்ல போய் பாத்துக்கலாம். அதுல இருந்து சில பாயிண்ட்ஸ் இன்னைக்கு நம்ம பார்க்கலாம் என்னன்னு. ஆஹ் பொதுவாவே நம்ம வந்து ஆழ்வார் பதின்மரா பன்னிருவரா அப்படின்றது நிறைய ஆஹ் நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? ஆஹ் ஆழ்வார் ஆஹ் அடியன் வந்து கொஞ்சம் நடு நடுவுல ஆஹ் இங்கிலீஷும் யூஸ் பண்ணிக்கிறேன். நம்ம நிறைய பேர் இருக்கோம் இல்லையா, எல்லாருக்கும் ஈஸியாவும் இருக்கும், அடியனுக்கும் ரொம்ப ஈஸியா இருக்கும். <laughs> ஆஹ் ten are Alvars ten or twelve in number? இது ரொம்ப வெரி காமன் கொஸ்டின், குழந்தை எல்லாமும் கேக்குறா. பார்க்கலாமே, ஆழ்வார் பத்து பேரா பன்னெண்டு பேரான்னு பார்க்கலாமா? ஆஹ் பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் முதல் ஆழ்வார்கள். திருமழிசை ஆழ்வார், நம்மாழ்வார் அடுத்தது ஆரம்பிக்க போறோம் நம்ம. அவர் திருநக்ஷத்திரமும் வருஷ திருநக்ஷத்திரமும் வரப்போறது. ஆஹ் நம்மாழ்வாரோட சீடர் மதுரகவி ஆழ்வார். அடுத்தது குலசேகர ஆழ்வார், பெரியாழ்வார் இப்போ பார்த்துட்டு இருக்கோம் திருப்பல்லாண்டு, அவருக்கும் பாடிட்டு இருக்கோம் நம்ம. அவரது மகளான ஆண்டாள். அப்புறம் தொண்டரடி பொடி ஆழ்வார், திருப்பாண ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார். சோ நம்மளுக்கு வந்து பன்னெண்டு ஆழ்வார்கள் வரா. ஏன் வந்து why do we segregate, ஏன் செக்ரிகேட் பண்றோம், பத்து பேரா பன்னெண்டு பேரான்னு ஏன் டவுட் வருது அப்படின்னா, பத்து ஆழ்வார்கள் வந்து ஆஹ் பகவானையே தெய்வம் தெய்வமாக பாடியிருக்கா. They took Emperuman as எம்பெருமான். எம்பெருமானுக்கு பல்லாண்டு பல்லாண்டு பாடிட்டா எல்லாரும். ரெண்டே ரெண்டு ஆழ்வார், மதுரகவி ஆழ்வார், ஆண்டாள். அவாவாளோட ஆச்சாரியன், they went to சரம பருவ நிஷ்டை. அவ ஆச்சாரியன் அவளுக்கு எம்பெருமானா ஆயிட்டான். எம்பெருமானோட தாண்டி இப்போ மதுரகவி ஆழ்வார் நம்ம பார்த்தோமே, திரிதந்தாகிலும் தேவபிரானுடை என்னதது திரிதந்தாகிலும்னா நம்ம எல்லாம் ஒரு ஸ்டெப்ல இருந்து கீழே வழுக்கின்னு வந்து விழுந்தோம்னா அந்த ஸ்டெப்ல பெருமாள் இருக்காலாம், கீழே வந்தா யாருமே இல்லையா நம்மளுக்கு. மதுரகவி ஆழ்வார்க்கு எப்படி தெரியுமா, பாகவத உத்தமர்கள்லாம் இருக்கா, அடுத்தது எம்பெருமான் இருக்காங்க. அதனாலதான் கண்ணி நுண் சிறுத்தாம்பு, எம்பெருமான சொல்லல, எம்பெருமான் ஆஹ் கண்ணி நுண் சிறுத்தாம்பு தாம்புனால கட்டுண்ண பண்ணிய பெருமாயன்ட்டார். என் கண்ணனை ஃபர்ஸ்ட் கொண்டு வரல மதுரகவி ஆழ்வார். அதனால செகண்ட் ஸ்டெப்ல கண்ண கண்ணன் எம்பிரான் இருக்கானா மதுரகவி ஆழ்வார்க்கு. சரம பருவை அடுத்த ஸ்டெப்ல நம்மாழ்வார் இருக்கார். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல நம்மாழ்வார் மதுரகவி ஆழ்வார்க்கு. திரிதந்தாகிலும் அந்த ஸ்டெப்ல இருந்து கீழே விழுந்தா கூட மதுரகவி ஆழ்வார் எம்பெருமான் திருவடியை புடிச்சுப்பானோ புடிச்சுப்பாராம். நம்மளுக்கு யோசிச்சு பாருங்க, அப்போ நம்ம எந்த ஸ்டெப்ல இருக்கோம், யார் திருவடியை புடிச்சுக்கிறோம்னு. அதனால இந்த ரெண்டு ஆழ்வார்களும் எப்பவுமே தனித்து சொல்லப்படுறா. பட் ஆழ்வார்ஸ் இன் டோட்டல் ஆழ்வார்ஸ் எல்லாம் டுவெல், பன்னிரண்டு ஆழ்வார்கள். இது வந்து ஆஹ் ஆழ்வார் ஓட வரிசை பார்த்தோம். நம்மளுக்கு நாதமுனிகள் கிட்ட இருந்து எப்படி நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் வந்ததுன்னு நம்ம நம்மளுக்கு தெரியும். பன்னெண்டாயிரம் தடவை கண்ணிநுண் சிறுத்தாம்பு போய் சேவிச்சிருக்கார். எங்க ஆஹ் திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரியில ஆஹ் திருப்புலி ஆழ்வான் அடியில நம்மாழ்வார் கிட்ட சாதிச்சு நம்மாழ்வாரே பிரத்யக்ஷமாய் நாலாயிரமும் எப்படி அருளினார்னு பார்த்தோம் நம்ம ஆல்ரெடி. இப்போ ஆஹ் ரொம்ப அழகா வேல்குடி சுவாமி சொல்றார், நம்ம ஒரு இதை முன்னாடி ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல இதையும் பார்த்தோம் நம்ம, அது ஒரு ரீகேப் மாதிரி வச்சுக்கலாம். நம்ம வந்து ஒரே விஷயத்த நிறைய தடவை பண்றதுக்கு, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் முன்னாடி காலத்துல எல்லாம் டேபிள்ஸ் எல்லாம் நம்ம நிறைய தடவை எழுதுவோம், பத்து தடவை பன்னெண்டு தடவை. அடியனுக்கே ஞாபகம் இருக்கு, அடியன் எழுதின காலத்துல ten times twelve times. Not imposition but improvisation. That is ஒண்ணுத்த நம்ம நாலு தடவை, இப்ப திருப்பல்லாண்டே நம்ம அறவழி சேவிக்கும் போது கூட அறவழி அறவரி சேவிக்க அறவரி சேவிக்க ஆரம்பிச்சும் போது மிஸ்டேக்ஸ் இருந்திருக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அபியாசம், right? We are practicing day in and day out. பண்ண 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 கண்ணை மூடிங்க சேவிக்கிற அளவுக்கு சில பாசுரம் எல்லாம் வந்துருது இல்லையா? அந்த மாதிரி இப்போ காயத்ரி ஜபம் எல்லாம் எக்ஸாம்பிள் எடுத்துட்டேன்னாக்க என்ன சொல்றா, நூத்தி எட்டு தடவை எதுக்கு அதே ஒரே மந்திரத்தை எதுக்கு நூத்தி எட்டு தடவை சொல்லணும் நம்ம? எதுக்குன்னா அந்த ஒரு நிஷ்டை, அந்த ஒரு அபியாசம் அண்ட் நம்மளோட focus is completely on to one particular thing. அதை எப்படி நாதமுனிகள் நம்மளுக்கு காமிச்சிருக்கார் பாருங்க. Twelve thousand times, can we imagine? நம்மளுக்கு ஒரு ரவுண்ட் கண்ணிநுண் சிறுத்தாம்பு சேவிக்கிறதுக்கு மினிமம் டென் மினிட்ஸ் ஆகுது. டுவெல் தௌசண்ட் டைம்ஸ் கண்ணிநுண் சிறுத்தாம்பு. அப்போ அவரோட ஒரு ஃபெய்த் என்னவா இருந்திருக்கணும்? நாலாயிரம் கிடைக்க போறதுன்றது ஃபெய்த்தான அடியனுக்கு தெரியல, நம்மாழ்வார் பிரத்யட்சமா ஆவாருன்றது ஒரு ஃபெய்த் இல்லையா? அதனால இன்னொரு ஒரு இடத்துல சுவாமி ரெஃபரன் is referencing கற்க கசடர, அதுக்கப்புறம் கற்றவை நிற்க அதற்கு தக. கத்துண்டுறோம் நம்ம, but for it to stay with us நம்ம என்ன அபியாசம் பண்றோம், எவ்வளோ அளவுக்கு நிஷ்டையா நம்ம சேவிக்கிறோம். ஒரு அறவரி தடங்கல் ஆச்சுன்னா அதே அறவரியை எத்தனை தடவை சேவிக்க கிடைக்கிறது நம்மளுக்கு அப்படின்னு அது ஒண்ணு சாதிக்கிறார். அடுத்தது திருப்பல்லாண்டுல இருக்கோம் இல்லையா நம்ம, திருப்பல்லாண்டோட பெருமை மட்டும் இல்லாம நம்ம ஆஹ் கிரந்தத்தை யாரு சாதிச்சாலும் அவளோட பெருமை பார்க்கணும் இல்லையா. அண்ட் இந்த ஆழ்வாருக்கு பேர் என்ன, அதுதான் இன்னியோட டாபிக்கே. டாபிக்கே இப்பதான் வரும். டாபிக் வந்து ஆஹ் பெரிய ஆழ்வார் இல்லையா, அதுதான் பேரா அவருக்கு, பெரியாழ்வார் தான் பேரா. பெரியாழ்வாரோட பேரு வந்து அவரோட திருநாமம் விஷ்ணு சித்தன் இல்லையா, அதுதான் பெரியாழ்வாரோட பேரு. ஏன் ஆனா பெரிய ஆழ்வார், இவர் தான் பெரிய ஆழ்வாரா பாக்கலாம் என்ன. ஆஹ் உபதேச ரத்ன மாலையில சாதிக்கிறார், மங்களா சாசனத்தில் மத்துள்ள ஆழ்வார் ஆழ்வார்கள் தாங்கள் ஆர்வத்தளவுதான் அன்றி பொங்கும் பரிவாலே வில்லிபுத்தூர் பட்டர்பிரான் பெற்றான் பெரியாழ்வார் என்னும் பெயர் அப்படின்னு. பெரியாழ்வார் என்னும் பெயர் வந்துடுது. திருப்பல்லாண்டு எப்படி வந்தது அந்த கதையும் நம்ம பார்க்கணும் இல்லையா. பெரியாழ்வாரோட பெருமை வந்து இப்பதான் சொன்னேன், விஷ்ணு சித்தன்னா அவருக்கு பேரு. ஏன் விஷ்ணு சித்தன்? நம்ம மனசுலேந்து ஒண்ணுத்த சிந்தனை பண்ணி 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 பண்ணிட்டே இருந்தோம்னா அதுக்கு சித்தன் அப்படின்னு வருது பேரு. ஏன் விஷ்ணு சித்தன்னா விஷ்ணுவையே நினைச்சுட்டு இருக்கார், நாராயணனையே நினைச்சுட்டு இருக்கார், சதா நாராயண ஸ்மரண பெரியாழ்வார்க்கு. அதனால்தான் அவருக்கு விஷ்ணு சித்தன்னு பேரு. புஷ்ப கைங்கரியத்திலயும் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல அதனால்தான் ஈடுபட்டு இருந்தார். ஆஹ் பெருமாளுக்கே புஷ்ப கைங்கரியம் பண்ணணும்னு ஈடுபட்டு இருந்தார் இல்லையா. எப்போ அவரோட திருநட்சத்திரம் ஆணி சுவாதி, நம்ம நரசிம்மரோட சுவாதி தான் அவருக்கும் ஆணி சுவாதி. ஆஹ் என்ன ஒரு ஒரு ஆழ்வாரும் நம்ம என்ன சொல்றோம், ஒரு ஒரு ஆழ்வாரும் எம்பெருமானோட ஒரு ஒரு அம்சம்னு சொல்றோம் இல்லையா. ஆஹ் எப்படின்னாக்கா ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சக்கரத்தாழ்வார் வந்து இல்ல சுதர்சன ஆஹ் சக்கரம் வந்து ஆஹ் நம்ம திருமழிசை ஆழ்வார், அவர் தான் வந்து ஆஹ் பெருமாளோட சக்கரத்தாழ்வார் அம்சம். விஸ்வக்சேனர் யாரு? நம்ம நம்மாழ்வார் தான் விஸ்வக்சேனர். அதே மாதிரி பெரியாழ்வாரோட சின்னம் என்னது, என்ன ஆஹ் அம்சம் வந்திருக்கார் பெரியாழ்வார்? கருடனோட அம்சமாவே வந்திருக்கார் பெரியாழ்வார். இப்போ திருப்பல்லாண்டு எப்படி பிறந்ததுன்னு நம்ம பார்த்தோம். நம்ம இந்த பாண்டிய மன்னன் பல்லவதேவன் கிட்ட போய் எப்படி கிழி அறுத்துன்னு அழகா அப்படியே வந்தது அந்த gold, the bag of gold came literally down, அப்படியே ஒரு ஃபிளை ஃபிளைங் பண்ற மாதிரி வந்து பெரியாழ்வார் கிட்ட விழுந்ததுன்னு. இது கொஞ்சம் முன்னாடி ட்ரேஸ் பேக் பண்ணிட்டு போய் பார்க்கலாம். நம்ம எல்லாத்துக்கும் இந்த ரூட் காஸ் பண்றோம் இல்லையா, ஆஹ் இந்த இதுல எல்லாம் கூட சொல்றா ரூட் காஸ் அனாலிசிஸ் ஆர்சிஏன்னு. அந்த மாதிரி முன்னாடி அதுக்கு முன்னாடி ஒரு சில தினங்களுக்கு முன்னாடி எம்பெருமானே விஷ்ணு சித்தர் பெரியாழ்வார் கனவுல வராராம்.
கனவுல வந்து நீ வந்து பாண்டிய தேசத்துக்கு, பாண்டிய மன்னன் பல்லவராயன் கிட்ட நீ போகணும், பல்லவ தேவன் கிட்ட நீ போகணும், அங்க உனக்கு ஒரு வேலை வச்சிருக்கேன் அப்படின்னு பெருமாள் பெரியாழ்வார் கனவுல வந்து சொல்ற. ஆஹ் பண்டி பண்டிதர்கள்லாம் வந்து சேர போறா, ஒரு பெரிய சதசு நடக்க போறது அங்க, நீ தான் போகணும், நீ தான் போய் ரெப்ரசன்ட் பண்ணணும் அப்படின்ற. பெரியாழ்வார் சொல்ற, நான் பண்டிதனே இல்லையே, நான் போய் எப்படி, நான் ஏதோ ஒரு புஷ்ப கைங்கரியம் பண்ணி உனக்கு வந்து ஏதோ மாலை சமர்ப்பிக்கணும், கோத்து தரணும்னா நான் பண்ணுவேன், என்ன போய் நீ வந்து ஆஹ் பாண்டிய மன்னன் சபையில போய் பேச சொல்ற பண்டிதர்களோட அப்படின்னு பெரியாழ்வார் கேக்குறாரு. ஆஹ் உடனே எம்பெருமான் கேக்குறான். எம்பெருமான் ஆஹ் சர்வேஸ்வ சர்வேஸ்வரனாச்சே, அவன் கேட்பான் இல்லையா, நீர் தான் வந்து தோட்டம் அமைச்சீரோ, நீர் தான் வந்து புஷ்பம் எல்லாம் வந்து புஷ்பத்தை மலர வச்சது நீ நீர் தானா, புஷ்பத்தை வந்து சேகரிச்சு அதை வந்து மாலையா தொடுத்தது நீர்தானா அப்படின்னு கேட்ட உடனே ஆஹ் சட்டுன்னு பெரியாழ்வாருக்கு தூக்கி வாரி போட்டுதான். அஹ் வேளுக்குடி சுவாமி சொல்லும் போது ரொம்ப அழகா சொல்வார், இதே இதே வார்த்தைகள் அவரே சொல்வார், தூக்கி வாரி போடுறது பெரியாழ்வாருக்கு அப்படின்னு. அப்போ வந்து பெருமாள் அப்பதான் அவருக்கு தெரியறது, ஓ இது அடியேன் பண்ணி பண்ணல, பெருமாள் பண்ண வச்சுக்கிறான், அடியேன் மூலமா பண்ண வச்சுக்கிறான். We are all only instruments to Perumal in whatever we do. அது பெரியாழ்வாருக்கும் ஸ்ட்ரைக் ஆகி ஆஹ் எம்பெருமான் சொல்றான், இந்த புஷ்க புஷ்ப கைங்கரியம் எப்படி வந்து ஆஹ் பண்ண வச்சு பண்ணிக்கிறேனோ அதே மாதிரி அந்த சதசுல உன்னை வச்சுண்டு என்ன பண்ண வைக்கணுமோ அதை பண்ண வைக்கிறேன் பண்டிதர்கள்ல அப்படின்னு வந்துட்டு மறைஞ்சிடுறான் எம்பெருமான். அப்புறம் பெரியாழ்வார் தான் அங்க போறார். இதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த சீன் அப்படியே தூக்கி இந்த மதுரை ஆஹ் மதுரை மாநகரம் அதுல வந்து அதுக்கு போலாம். அப்படியே இந்த தியேட்டர்ல எல்லாம் சீன் மாத்துவாளே அந்த மாதிரி பெரியாழ்வார் கனவுல இருந்து மதுரை மாமன்னன் கன கனவுக்கு செட்டுக்கு போயிடலாம். அங்க போனா ராஜா ஆஹ் ராஜாக்கள்லாம் என்ன பண்ணுவாளாம், ஆஹ் நகர சோதனை. இப்போ நம்ம இங்க ஸ்ரீரங்கத்துல பாத்தீங்கன்னாக்க விஸ்வக்சேனர் வந்து சேனை முதலியார் வந்து முன்னாடி நாள் வந்து நகர சோதனை பண்ணுவா. ஒரு ஒரு உற்சவம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் எல்லாம் கரெக்டா நடக்கிறதா அப்படின்னு போய் பெருமாள் கிட்ட சொல்வாராம் அவங்க. அந்த மாதிரி ராஜா பல்லவ தேவன் வந்து நகர சோதனை பண்ண வந்திருக்கான். ஆனா ராஜா கோலத்துல நகர சோதனை பண்ண முடியுமோ, எல்லாம் நன்னா இருக்குன்னு தான் சொல்லுவா, ஒழுங்கா எதையும் சொல்ல மாட்டா. அதனால அவன் வந்து மாறு வேஷத்துல வரானா ராஜா. மாறு வேஷத்துல வந்து ஒரு ஓரமா ஒரு ஞானி மாதிரி ஒருத்தர் இருக்கார், அவர் படுத்துன்னு இருக்கார். அவர்கிட்ட கேக்குறான், எல்லாம் நன்னா போறதா, என்ன என்ன ஆறுது, எப்படி இருக்கேன் நீங்கோ எல்லாம். அவர் உடனே வந்து ஒரு ஸ்லோகம், வடமொழியில ஒரு ஸ்லோகம் சாதிக்கிறாராம் அந்த சுவாமி. என்னன்னாக்க, வருஷார்த்தம் அஷ்டௌ பிரயதேத மாசான் அப்படின்னாக்க ஒரு ஒரு லைன், ஒரு மூணு நாலு லைன் இருக்கு, ஒரு ஒரு லைனுக்கும் அர்த்தமும் பார்த்துடலாம் சேர்ந்து. நாலு மாசம் மழைக்காலம் வருதாம். அந்த மழைக்காலத்துல எந்த வேலையும் பயிரிட முடியாது, எதுவும் பண்ண முடியாது இல்லையா? அதனால மத்த வேலைகள் என்ன வேலை எல்லாம் ஓடி ஓடி பண்ணணுமோ எட்டு மாசம் வெயில் எப்போ இருக்கோ அப்பவே உழைச்சிடுறோமா எல்லாருமே. அந்த நாலு மாசம் மழை காலத்துலயும் சேமிச்சு வச்சு இது பண்ணிக்கிறதுக்கு இந்த ஆஹ் எறும்பெல்லாம் சொல்றா இல்லையா, மழை காலத்துல சேமிச்சு வச்சுக்கோன்னு, அந்த மாதிரிதான் முன்னாடி மனுஷாலும் அந்த மாதிரிதான் இருந்திருக்கா. சோ வருஷார்த்தம் அஷ்டௌ பிரயதேத மாச்சான், இது நாலு மாசம் மழைக்காக எட்டு மாசம் ஓடி சம்பாதிச்சு வச்சு உழைக்கிறோம் அப்படின்னு சொல்றா. அடுத்தது நிசார்த்தம் அர்த்தம் திவசம் யதேத. இதுனா ராத்திரி வேளையில குடும்பத்தோட நம்ம எல்லாம் நிம்மதியா படுத்துன்னு தூங்குறதுக்கு கார்த்தால ஃபுல்லா வேலை வேலை பண்றோமா. இது ரொம்ப காமன் இல்லையா, எல்லாரும் கார்த்தால ஓடுறோம், ராத்திரி now is the time to retire அப்படின்னு we retire only for that day இல்லையா? என்ன சொல்றா, நிஸ் ஆஹ் நிசார்த்தம் அர்த்தம் திவசம் யதேத யதேத அப்படின்னு சொல்றா. இது ராத்திரி தூங்க நிம்மதியா தூங்குறதுக்கு காத்தால எல்லாம் உழைக்கிறோம். அடுத்தது வார்த்தியைக்க ஹேதோ வியசா வியசா நவேன அப்படின்னாக்கா இது வந்து ஆஹ் ரொம்ப ரிலேட் பண்ண முடியாது. வயசு ஆக ஆக நம்மளுக்கு நம்மளோட திறன் கொஞ்சம் கொஞ்சமா குறையுதுன்றா. அந்த வயசான காலத்துல இப்ப ரிட்டையர்மெண்ட் ஏஜ் இல்லாம சில இடத்துல வச்சுட்டு இருக்கா இல்லையா, வயசானதுக்கு அப்புறம் நம்ம ஓய்வு எடுக்கிறதுக்கு முன்னாடியே ஓடுறோம் அப்படின்னு. இது மூணு வரைக்கும் பாத்துட்டோம். நாலு மாசம் மழைக்கு வரத்துக்காக எட்டு மாசம் உழைக்கிறோம், ராத்திரி தூங்குறதுக்காக நிம்மதியா காத்தால ஃபுல்லா உழைக்கிறோம், வயசாறதுக்கு முன்னாடி இளம பருவத்துல உழைக்கிறோம் அப்போ ஓய்வு பெறத்துக்கு அப்படின்னா. கடைசியில இருக்கிறது தான் நிஜமாவே அல்டிமேட் சொல்வா இல்லையா, அதுதான். பரத்ர ஹேதோ இத ஜன்ம இத ஜன்ம நார்ச்ச, பரத்ர ஹேதோஹோ இத ஜன்ம நார்ச்ச அப்படின்னா பரலோகத்துல நம்ம வந்து ஸ்ரீவைகுந்தம் அங்க போய் நிம்மதியா இருக்கணும்னா அப்போ இந்த ஜென்மத்துல நம்ம என்ன மாதிரி வேலைகள் பண்ணணும், என்ன மாதிரி கிரியை பண்ணணும், அங்க ஓய்வெடுக்கணும்னா இங்க எப்படி என்ன நன்மைகள் பண்ணணும் அப்படின்னு அந்த ரிஷி ஆர் அந்த சுவாமி அந்த ஞானி வந்து இவர்கிட்ட ராஜா கிட்ட சொல்லியிருக்கான், பல்லவதேவன் கிட்ட. அப்பதான் அந்த ராஜாக்கு ஸ்ட்ரைக் ஆகுது, மூணு விஷயம் நம்ம தெரிஞ்சுட்டோம், நம்ம நன்னாவே பண்ணிட்டோம் ரொம்ப ஈஸியா. இந்த வந்து பரலோகம், அந்த பரலோகத்துல நான் ஃபர்ஸ்ட் போய் சேரத்துக்கான வழியே எனக்கு தெரியாதே, என்ன பண்றதுன்னு பல்லவதேவன் ரா ஃபோர்ட் அந்த தர்பார்ல வந்து பாத்தீங்கன்னா அவரோட ஆச்சாரியன் வந்து அவர் பேரு செல்வ நம்பின்னு பேரு, பல்லவதேவனோட மினிஸ்டர் இருப்பா இல்லையா செல்வ நம்பி. அவர் சொல்றார், நீ வந்து எல்லா பண்டிதர்களையும் கூப்பிடு, கூப்பிட்டு நீ ஒரு சதஸ் பண்ணு, யாரு வந்து பரத்துவன், அப்பதான் அந்த இது வருது, யாரு பரத்துவன் அப்படின்னு, பரத்துவம் அடைந்த எது எது எந்த தேவதை, எந்த தேவதை பரத்துவம் அடைஞ்சிருக்கு அப்படி கேட்ட அந்த தேவதை கிட்ட ஆஹ் யாரு கடவுள், அந்த கடவுள் கிட்ட நீ சமர்ப்பிச்சிருந்தேன்னா உனக்கு ஈஸியா அந்த பரலோகம் போறதுக்கான வாய்ப்பு அமையும் அப்படின்னு அவர் சொல்ற. அதுக்கப்புறம் நடந்த கதைகள் எல்லாம் நம்மளுக்கு தெரியும். முடிச்சிடலாம். இப்போ என்னன்னாக்க, இப்போ எதுல ஆரம்பிச்சோம் நம்ம, ஏன் பெரிய ஆழ்வார்னு ஆரம்பிச்சோம், அதுக்கு ஆன்சர் வேணும் இல்லையா நம்மளுக்கு. ஆஹ் முதல் ஆழ்வாரா பெரிய ஆழ்வார்? இல்ல, ஏழாவது ஆழ்வார் தான் ஆஹ் நம்ம பெரிய ஆழ்வார். ஆழ்வார் தலைவன் வந்து அஹ் பெரிய ஆழ்வாரோ, அதனாலதான். ஏன்னா யூஸ்வலா தலைவன்னா அவன் ரொம்ப பெரியவன்பா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இல்லையே, யாரு ஆழ்வார்களோட தலைவன்? ஆழ்வார்களோட தலைவன் நம்மாழ்வார், கரெக்டா? அப்புறம் ஆழ்வார்களோட அரசரோ ஒருவேளை அதனாலதான் பெரிய ஆழ்வாரோ அப்படின்னு சொல்றோம். யார் அரசரா இருந்தார்? திரும திருமசே குலசேகர ஆழ்வார் தான் அரசரா இருந்தார். குலசேகர அரசரா இருந்தார், அதனால இவர் கிடையாது. அடுத்தது யாரு நிறைய திவ்ய தேசம் போய் பாடியிருக்காரோ அப்படின்னா அது ஒரே ஸ்பாட் திருமங்கை ஆழ்வார் தான், அவரை தவிர வேற யாருமே கிடையாது. திவ்ய தேசம் திவ்ய தேசமா போய் பாடியிருக்கார். பெரிய ஆழ்வார்னு ஏன் சொல்றோம்னா, தன்னை கூட பார்க்காம, நம்ம இப்போ பெருமாள் பிரத்யக்ஷமா ஆனார்னா நம்ம முன்னாடி பெருமாள் ஒடுங்கோ, ஆச்சாரியன் அகத்துக்கு ஏழினார்னா எத்தனை கேட்க முடியுமோ அவர்கிட்ட அத்தனையும் கேட்டுருவோம். நம்ம நம்மாத்துக்கு ஏழை பண்ண சொல்ற வரைக்கும் எல்லாத்தையும் கேட்டுடுறோம் அவ கிட்ட இல்லையா? ஆனா வந்து தன்னை கூட பார்க்காம தன் ஆஹ் என்ன சொல்றது மகிழ்ச்சிக்காக எதையும் பெருமாள் கிட்ட கேட்காம பெருமாள் பிரத்யக்ஷமா ஆகும்போது பெருமாளுக்கு ஒண்ணும் ஆயிடக்கூடாதுன்னு மங்களா சாசனம் பாடின ஒரே ஆழ்வார் பெரிய ஆழ்வார் விஷ்ணு சித்தன். அதனால அவருக்கு தாய போல பெருமாளுக்கு மங்களாசாசனம் பண்றாராம் பெரிய ஆழ்வார். அதனாலதான் அவருக்கு பெரிய ஆழ்வார் அப்படின்னு ஒரு பேர். தாய் போல் ஆசை அப்படின்னு வேல்குடி சுவாமி சாதிக்க ரொம்ப அழகா பொங்கும் பரிவாலே, அதுதான் நம்ம உபதேச ரத்னமாலை பாசுரத்துல பார்த்தோம் இல்லையா? பொங்கும் பரிவாலே விட்டு சித்தன், விஷ்ணு சித்தன் வந்து அவருக்கு அவ்வளவு பொங்கும் பரிவாம் பெரிய ஆழ்வார்க்கு. அது அப்புறம் என்ன சொல்றா, பட்டர் பிரானா விஷ்ணு சித்தன் வரல, அங்க வந்து பட்டர் பிரான் வருது இல்லையா? பட்டர்னாக்க பண்டிதர், பண்டிதர் தான் நம்ம பராசர பட்டரையும் பட்டர் சொல்றோம் இல்லையா, பெரிய பண்டிதர் தான் பட்டர்னு சொல்றோம். பிரான்னாக்க ரெண்டு மீனிங் இருக்கான். ஒண்ணு உதவி புரியறது பிரான், இன்னொன்னு ஒண்ணு வந்து தலைவர்னாக்க பிரான். தலைவர் இவர் ஏன் பெரிய ஆழ்வார்னு பாத்துட்டோம் பிரான்னு. என்ன உதவி புரிஞ்சார் இவர்? எல்லா பண்டிதர்களும் குழம்பி நின்றா இல்லையா, யாரு தெய்வம்னு தெரியாம, யாரு பரத்வத்தை நான் நிலைநாட்டிருக்கான்னு தெரியாம, இவர் ஒருத்தர்னால தானே உதவி புரிஞ்சார். அவளுக்கெல்லாம் நிலைநாட்டி விஷ்ணு விஷ்ணு தான் பரத்வம், ஸ்ரீமன் நாராயணா தான் இதுல கொண்டு வந்துட்டார் இல்லையா? மூணு தடவை நம்ம திருமந்திரத்தையும் அஷ்டாட்சரத்தையும் எடுத்துன்னு வந்தார். அதனால எம்பெருமான் என்ன நினைச்சானா, எல்லாரும் இப்போ நம்ம குழந்தைக்கு இது வந்து ரொம்ப அழகா ஒரு அனாலஜி என்ன சொல்றாருன்னா, ஒரு குழந்தையோட கான்வெகேஷன் நடந்ததுன்னா நம்ம போகாம இருப்போமா? அந்த காலேஜுக்கு யூனிவர்சிட்டிக்கு நம்ம போவோம் இல்லையா? அதுக்கு இந்த இதுல வந்து பிரம்மரத மரியாதை அதுதான் நடந்தது. ஆஹ் பெரியாழ்வாருக்கு பல்லவதேவன் சபையில பிரம்மரத மரியாதை, யானை மேல ஏறி அமர்த்தி உட்காத்து வச்சுட்டு அவருக்கு பெரிய மரியாதை பண்ணா. எம்பெருமானும் நம்ம குழந்தைக்கு கான்வெகேஷன் நடக்கிறது ஆஹ் மதுரை மாநாட்டுல அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீதேவி பூமி தேவி நீலாதேவியோட கருடனுக்கு ஆணையிட்டார். கருடனும் பறந்து வந்து பெரியாழ்வார்க்கும் அந்த மதுரை இதுக்கே தேசத்துக்கே எல்லாருக்கும் காதுல வந்து ஆஹ் கருடனோட சிலை பறக்கிற சத்தம் வரைக்கும் எல்லாருக்கும் கேட்கறதாம். அப்படி வந்து இவர் திருப்பல்லாண்டு பாடினார் அப்படின்னு சாதிக்கிறார். அதனால நம்ம வந்து இந்த ஆஹ் அர்த்தத்தை எல்லாம் நன்னா புரிஞ்சுண்டு ஆஹ் தினம் நம்ம ஆத்துல பெருமாளுக்கும் சரி ஆழ்வாருக்கும் சரி பல்லாண்டு பல்லாண்டு பாடிண்டே இருக்கணும்னு அடியனோட ஒரு சின்ன விண்ணப்பம். அடியன் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.